ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மழைக்காலங்கிறதுனால நம்ம செடிகள் எவ்வளோ பச்சை பசேல்னு செழிப்பாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் பூச்சிகளை வந்து தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு செம்பருத்தி செடியை வளர்த்தோன்னா அதுக்கு மாவு பூச்சி கரெக்டாக வந்துடுது. அவரை செடியை வளர்த்தோன்னா அஸ்வினி பூச்சி கூப்பிடாமலே வந்துடுது. ஒரு மிளகா செடியை வளர்த்தோன்னா அதுக்கு இலை சுருட்டல் உடனே வந்துடுது. இந்த பூச்சிகளுக்கெல்லாம் யார் தான் அட்ரஸ் கொடுப்பாங்களோ தெரில, கரெக்டாக வந்து அந்தந்த செடியை தாக்கிடுது. இப்போ நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சே ஒரு எளிமையான கரைசல் ஒன்று தயாரிக்க போகிறோம். இது பூச்சி விரட்டியாகவும் செயல்படுது, பயிர் ஊக்கியாகவும் செயல்படுது. கத்தாழை வச்சு தான் இந்த கரைசல் நம்ம செய்ய போகிறோம். செடி வளர்ச்சிக்கு தேவையான எழுபத்தஞ்சி விதமான சத்துக்களும் இந்த கத்தாழையில் இருக்குது. சாலிசிலிக் ஆசிட்னு ஒரு அமிலமும் இருக்குது. இந்த அமிலம் பூச்சிகளுக்கு எதிராகவும் செயல்படுது. ஃபங்கஸ் அப்புறம் வைரஸ், பாக்டீரியா எல்லாத்துக்குமே எதிராக செயல்படுது. கத்தாழையை வச்சு விதவிதமாக பூச்சி விரட்டி பயிரூக்கிகள்லாம் தயாரிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கத்தாழை மடல் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட போகிறோம். அப்போ தான் மிக்சியில் அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த கத்தாழை கூடவே நம்ம அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் எடுத்து வச்சுருக்கோம். பெருங்காயமும் ஒரு பூச்சி விரட்டி தான், கூடவே ஒரு மிகச்சிறந்த பயிர் ஊக்கி, வைரஸ்க்கு எதிராகவும் செயல்படுது. மஞ்சள் தூளும் ஒரு கிருமி நாசினி தான். மஞ்சள் தூள் வாசனைக்கு பூச்சிகள்லாம் வராது. இப்போ இந்த கத்தாழையை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா விழுத அரைச்சிக்கிட போகிறோம். அரைச்சிட்டு நம்ம மோர் சேர்க்கலாம். இந்த மாதிரி நல்லா விழுத அரைச்சிக்கிட்டோம். இப்போ புளிச்ச மோர் ஒரு டம்ளர் அளவு சேர்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் வச்ச மோராக இருக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜுக்கு வெளியே வச்சு புளிக்க வைக்கணும். அப்போ தான் இதில் நன்மை செய்கிற பாக்டீரியாக்கள் நிறைய பெருகும். இது ஃபங்கஸ்க்கு எதிராகவும் செயல்படுது. பாக்டீரியா, வைரஸ் எல்லாத்துக்குமே எதிராக இந்த மோர் செயல்படுது. இதை செடி மேலே தெளிக்கிறதுனால பூக்கள் பிஞ்சுகள்லாம் உதிராது. இந்த மாதிரி பல நன்மைகள் இந்த மோரை சேர்க்கறதுனால ஏற்படுது. இப்போ இந்த கரைசல் கூட நம்ம ரெண்டு லிட்டர் தண்ணி சேர்க்க போகிறோம். மொத்தம் நம்ம தயாரிச்சிருக்கிற அளவு ரெண்டு லிட்டர். இதை அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு விட்டுடலாம். நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி செடிகளுக்கு கொடுக்கலாம். செடிக்கு தெளிச்சும் விடலாம், மண்ணுக்கும் கொடுக்கலாம். மண்ணுக்கு கொடுக்கறதுனாலே நிறைய நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதிரி இயற்கை கரைசல்களை ரெகுலராக நம்ம செடிகளுக்கு தெளிச்சுக்கிட்டு வரும்போது பூச்சிகள் நம்ம செடி மேலே வந்து உட்காராது. பூச்சி தாக்குதலை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம தவிர்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கிடுறோம். முதல்ல செடிக்கு தெளிக்க போகிறோம். இதை காலையில் நேரத்துலையும் தெளிக்கலாம், அப்படி இல்லைன்னா சாயந்தரத்துலையும் தெளிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஊற்றிக்கிடுறேன். வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமான நேரத்தில் இந்த கத்தாழை கரைசலை செடிகளுக்கு தெளிக்கும் போது அந்த வெயிலையும் தாங்கி செடிகள் பச்சை பசேல்னு நிற்கும். நம்ம கார்டனில் பல முறை தெளித்து நான் என் அனுபவத்தில் இதை பார்த்துருக்கேன்.
இலை சுருட்டலால் பாதிக்கப்பட்ட மிளகாய் செடிக்கு தெளிக்கிறோம். இலை சுருட்டல் இந்த செடிக்கு ரொம்ப அதிகமாக வந்ததுனால கிளைகளெல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ இந்த கரைசலை தெளிக்கிறதுனால புதுசாக வர்ற இலைகள் நல்லா வரும். அடுத்ததாக மண்ணுக்கும் இந்த மாதிரி தெளித்து விடலாம். மண்ணில் ஏதாவது ஃபங்கஸ் பிரச்சனை இருந்தால் கூட போகும். அடுத்தது இந்த மாதிரி மேரிகோல்டு நாற்றுகளுக்கு தெளிக்கிறோம். எல்லா விதமான பூச்செடிகளுக்கும் தெளித்து விடலாம். சாமந்தி நாற்றுகளுக்கும் தெளிக்கிறோம். பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே நம்ம தெளித்து விடலாம். அடுத்ததாக கட் பண்ணி விட்ட செம்பருத்தி செடிக்கு தெளிக்கிறோம். இந்த மாதிரி தெளித்து விடுறதுனால துளிர்கள் வந்து நல்ல வேகமாக வரும். வேறு பூச்சிகளை நம்ம செடி மேலே வந்து உட்காராது. அடுத்ததாக ஒரு வெண்டை செடிக்கு தெளிக்கிறோம். சின்ன நாற்றுகளுக்கு கூட இந்த கரைசலை தெளிக்கலாம். நாற்றுகள் சில நேரத்தில் வளராமல் நிற்கும். அந்த மாதிரி நாற்றுகளுக்கு கூட இந்த கரைசலை தெளிக்கும் போது நாற்றுகள் வந்து நல்ல வேகமாக வளர்ச்சி அடையும். இந்த மாதிரி காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே தெளிச்சுக்கிட்டு வரலாம். பூக்கள்லாம் உதிராது, பிஞ்சுகள்லாம் கொட்டி போகாது. இப்போ இந்த மாதிரி நல்லா குளிர தெளித்து விடலாம். இந்த கரைசலை மண்ணுக்கு கொடுக்கறதுனால மண்ணில் இருக்கிற பாக்டீரியாக்கள், ஃபங்கஸ் மாதிரியான கிருமிகள்லாம் அழிக்கப்படும். வேரும் நல்லா வளர்ச்சி அடையும். வேர் நல்லா வளர்ச்சி அடைகிறதுனால செடியோட வளர்ச்சியும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா செடிகளுக்குமே இதை மண்ணுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே நம்ம செடிகளுக்கு பூச்சி விரட்டியாகவும் பயிர் ஊக்கியாகவும் செயல்படுற ஒரு கரைசலை கத்தாழையை வச்சு செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.